என் செல்ல குழந்தையே, உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த தாயை தள்ளிவிட்டு விடாதே. என் குழந்தையே, இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு நாளாக இருக்கப் போகின்றது. என் குழந்தையே, உன்னுடைய உயிருக்கு நிகரான ஒரு உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. அப்படிப்பட்ட ஒரு உறவு இன்று உன்னை தேடி வரப்போகிறது என்றால் நிச்சயமாக என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் நீ அவர்களை தவற விட்டு விடுவாயா என்ன? எவ்வளவோ இடர்களை கடந்து, எவ்வளவோ சோதனைகளை தாண்டி நமக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற நல்ல விஷயங்களை நாம் சரியாக எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இதுவரையிலும் நீ பட்ட எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் இது போன்ற ஒருவரினுடைய அன்பு மட்டும் உனக்கு கிடைத்து விட்டால் அது போதுமல்லவா? அந்த அன்பு ஒன்றே உன்னை சந்தோஷமாக அடுத்ததை நோக்கி நிலைத்திருக்கச் செய்யும் அல்லவா? அதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் தொடர்ந்து வருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்திருக்கிறது, இனிமேல் எதை கொடுக்கப் போகிறது என்பதனை எல்லாம் சிந்திப்பதை ஒரு ஓரத்தில் நிறுத்தி வைத்து இப்பொழுது உன் அம்மா நான் சொல்கின்ற வார்த்தைகளை முழுமையாக கேள். என் குழந்தையே, எப்பொழுதுமே உனக்கு நீதான் உசத்தி என்பதனை புரிந்து கொள். மற்றவர்களிடத்திலோ உன் வாழ்க்கையிலோ என்ன நடக்கிறது, அவர்கள் எதை சொன்னார்கள் என்று எல்லாம் யோசித்து உனக்குள் இருக்கின்ற உன்னுடைய திறமையை நீ மூடி மறைக்காதே. எப்பொழுதும் போல நீ என்ன செய்கிறாயோ அதையெல்லாம் செய்து கொண்டே இரு. என் குழந்தையே, இந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஒன்று, உன்னுடைய பிரச்சனைகளை நீ ஒருபோதும் மற்றவர்களிடத்தில் சொல்லக்கூடாது. அதுபோல இரண்டாவது, அடுத்தவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளுக்குள் நீ தலையிடக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களையும் நீ செய்யாமல் இருந்தாலே உனக்கு நிம்மதி தானாகவே வந்துவிடும். நீ எப்பொழுது உன்னுடைய பிரச்சனைகளை மற்றவர்களிடத்தில் சொல்கின்றாயோ அப்பொழுதே அவர்கள் உன்னை மற்றவர்களிடம் அடகு வைக்க தொடங்கி விடுவார்கள். உன்னுடைய கதையை மற்றவர்களிடம் சொல்லி உன் வாழ்க்கையையே கேலிக்கூத்தாக மாற்றி விடுவார்கள். அதே நேரம் நீ அவர்களின் பிரச்சனையில் தலையிட்டு பார், நீ யார் என் பிரச்சனையில் தலையிடுவதற்கு என்று சொல்லி உன்னை எளிதாக அவமானப்படுத்தி விடுவார்கள். என் குழந்தையே, இதையெல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எல்லோரும் சொல்லி புலம்புவது என்ன தெரியுமா? வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டங்களை விட நான் இழந்த சந்தோஷங்கள் அதிகம் என்று சொல்கின்றார்கள். அப்போதெல்லாம் படுத்த உடனேயே உறக்கம் வந்துவிடும். இப்பொழுதெல்லாம் உருண்டு புரண்டு படுத்தாலும் தூக்கம் வரவில்லை. நான் சந்தோஷத்தை தொலைத்து விட்டேனே என்ற எண்ணம், என்ற குற்ற உணர்ச்சி எனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது என்று என் பிள்ளை சொல்லி கலங்கிக் கொண்டிருக்கிறாயல்லவா? உன்னுடைய சந்தோஷத்தை நீ மீட்டெடுக்க வேண்டும். உன்னுடைய மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக மீட்டுவிட வேண்டும் என்பதனை முதலில் உணர்ந்து கொள்ள தயாராக இரு. என்னென்ன விஷயங்கள் எல்லாமோ இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கு வேதனைகளை கொடுத்த பொழுதிலும் என் பிள்ளை இனி எதையும் நினைத்து வருந்தாதே. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ நிச்சயமாக நல்லபடியாக உணரத்தான் வேண்டும். உன் முன்னால் நின்று நான் உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை கொஞ்சம் நீ தெளிவாக தெரிந்து கொண்டாயானால் இனிமேலும் உனக்கு எந்த பிரச்சனைகளும் வந்துவிடாதபடி இந்த வாழ்க்கை உன்னை நல்லபடியாக கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் உனக்கு வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னதான் நடக்கும் ஏதுதான் நடக்கும் என்பதனை என் குழந்தை உணர்ந்து நீ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை மாற்றங்களிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிடு. நல்லது நடக்கப் போகின்ற நேரம் இந்த வாழ்க்கை நீ விரும்பிய அத்தனை சந்தோஷத்தையும் உனக்கு உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நாளிலும் நமக்கு இந்த வாழ்க்கை ஒரு புது புது அனுபவத்தை கொடுக்கும். எல்லா நாளிலும் நமக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான மனநிறைவை கொடுக்கும். என் குழந்தையே, எப்பொழுதுமே ஆழ்ந்த சிந்தனைகள் ஒரு மனிதனுக்குள் இருக்கிறது என்றால் அவன் மற்றவர்களை பற்றி அப்பொழுது யோசித்திருக்க மாட்டான், தன்னை பற்றி தான் யோசித்திருப்பான்.
அப்பொழுது புரியும், நம்மை பற்றி யோசிப்பதற்கும் இத்தனை விஷயங்கள் இருக்கிறதே என்று. அதனால்தான் எப்பொழுதும் அடுத்தவர்களின் மீதான சிந்தனையை விட்டுவிட்டு உன் மீதான யோசனைகளை அதிகமாக நீ வெளிக்கொண்டு வர வேண்டும். மற்றவர்களுக்காக நீ ஒதுக்குகின்ற நேரத்தை உனக்காக நீ ஒதுக்கும் பொழுதுதான் உன்னை பற்றி உனக்கு புரியும். நீ யார் என்று உனக்கு தெரியும். உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதனை நிச்சயமாக உன்னால் என்னவென்று உணர்ந்து கொள்ள முடியும். எந்த நிலையிலும் உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கு வேண்டிய அத்தனை மாற்றங்களையும் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டாயானால் இவை எல்லா நிலையிலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பதையெல்லாம் நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். நீ எப்பொழுதுமே அடுத்தடுத்த நிலைக்கு வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்திச் செல்ல வேண்டும். இத்தோடு எல்லாம் முடிந்துவிட்டதாக நினைக்கும் நேரம்தான் உனக்கான ஒரு உறவு உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது என்று உன் அம்மா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நம்மை தேடி வருகின்ற சில உறவுகள் எப்பொழுதும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு தான் நம்மிடம் வந்து செல்கிறார்கள். அவர்களின் எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் பொழுதும் நாம் அவர்களினுடைய எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய முடியாமல் தவிக்கும் பொழுதும் அப்படியே அந்த இடத்திலேயே அந்த உறவு முறிந்து விடுகிறது என்பதுதான் உண்மை. இப்படி உன் வாழ்க்கையில் வந்து கடந்து சென்ற உறவுகள் ஏராளம். எந்த உறவுமே அப்படியே நிலைத்து நின்றதாக சரித்திரமே இல்லை. எந்த உறவுமே அப்படியே இந்த வாழ்க்கையில் நமக்கே நமக்கானவர்களாக மாறிய நேரமே இல்லை. ஏதாவது ஒரு உறவு நமக்கு உண்மையான அன்பை கொடுத்து விட மாட்டார்களா? ஏதாவது ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் நமக்கு உண்மையான நம்பிக்கையை கொடுத்து விட மாட்டார்களா என்று சொல்லி நாம் ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் ஒவ்வொன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக நிலைத்திருக்க தரும் பொழுது அதனை நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த வராகி நான் இருந்து உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல நன்மைகளை எடுத்துச் சொல்லிக்கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நினைத்து நிச்சயமாக நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னை சுற்றிலும் நான் வருகின்ற இந்த வேளைகளில் உனக்கு இந்த வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சற்று கவனிக்க தொடங்கு. ஏன் தெரியுமா? உன் வாழ்க்கையின் மீது தாயின் கவனம் வந்துவிட்டது. அப்படியானால் எதை கொடுத்தாலும் அதில் இருக்கின்ற உண்மைகளை நீ உணர்ந்து விட்ட பிறகுதான் செயல்படுத்த வேண்டும். எல்லாமுமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை நடத்திவிட நினைக்கும் பொழுது அதனை நீ ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நல்லது நடந்தாலும் தீயது நடந்தாலும் அதை நீ உணரத் தொடங்க வேண்டும். என் குழந்தையே, நீ எப்பொழுதுமே கோபம் என்கின்ற இருட்டில் விழுந்து விடாதே. பிறகு பாசம் என்கின்ற பகல் கண்ணுக்கு தெரியாமல் போய்விடும் என்பதனை புரிந்து கொள். கோபம் ஒரு மனிதனை எந்த சூழ்நிலைக்கும் அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். கோபம் என்பது ஒரு மனிதனை எப்பேற்பட்ட நிலையிலும் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையிலிருந்து உனக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு தூய்மையான அன்பு உன் வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக கிடைக்க காத்து கொண்டிருக்கின்றது. அப்படி ஒரு அன்பை பெற வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது என்றே முழுமையாகச் சொல்ல வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம், உன்னை தேடி நான் உனக்காக வருகின்ற இந்த நேரம், இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா உண்மைகளையும் என் பிள்ளை நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, நம் மீது உண்மையான அன்பு கொண்டவர்களுக்காக நாம் எப்பொழுதுமே சற்று மனதளவில் அவர்களுக்காக ஒதுக்க வேண்டும். நாம் அவர்களோடு பேசுகின்ற வார்த்தைகளும் நாம் அவர்களுக்காக கொடுக்கின்ற நேரமும் எப்பொழுதுமே அவர்கள் விரும்பியபடி இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கும் நம் மீதிருக்கின்ற அன்பு ஒரு துளி அளவும் குறைந்து விடாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்னவாகும் ஏதுவாகும் என்று எண்ணியபடி இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லாமுமாக உன்னை தேடி வந்து நான் பல விஷயங்களை உன் கண் முன்னால் நடத்தி கொடுக்கும் ஒவ்வொரு நொடியிலும் நீ அந்த உண்மையான உறவுகளை வாழ்க்கையில் பத்திரப்படுத்தி வைத்துக்கொள்.
சரி, உன்னை தேடி வருகின்ற உறவுகள் எல்லாம் ஒருபுறம் இருக்கட்டும். இன்று உனக்காக உன்னிடம் எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உன்னை தேடி வரக்கூடிய ஒருவரை நீ யாரென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படி உன்னை தேடி வரக்கூடிய அந்த உறவானது நிச்சயமாக என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு உறவு. நீ எப்பொழுது நினைத்தாலும் இந்த வாழ்க்கையில் மீண்டும் பெற முடியாத ஒரு உறவு. ஒரு முறை விட்டுவிட்டால் இனி ஒரு நொடிப்பொழுதிலும் உன்னை வந்து சேராத ஒரு உறவு. அதை யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, அது வேறு யாரும் இல்லை, கந்தன் உன்னை தேடி வருகின்றார் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். கந்த பெருமான் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியை உறுதியாக கொடுக்கப் போகின்றார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் என் பிள்ளை, இன்று இந்த கிருத்திகை நாளில் உன்னை தேடி வருகின்ற அப்பன் முருகனினுடைய அன்பை பெறாமல் விட்டுவிட்டாயானால் இனி நடப்பது எதுவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நன்மைகளை கொடுத்து விடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ எப்பொழுதுமே உனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கொள். தாயினுடைய அன்பு உனக்கு கிடைத்து விட்டது என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள். எல்லாவற்றிலும் இருந்து உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் பல அதிர்ஷ்டத்தை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலும் நாம் இருந்து இந்த வாழ்க்கையில் எல்லா உண்மைகளையும் பெற வேண்டும் என்று நினைக்கும் பொழுது இந்த உண்மைகள் இனிமேல் நம்மை மேலும் மேலும் என்னவென்று அடுத்ததை நோக்கி பயணிக்க வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனது தெளிவோடு உனக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்களை நடத்த வேண்டி கந்தன் வருகின்றான். இன்று கிருத்திகையின் விடியல் அவர் உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமான உறவாக இருக்கப் போகின்றார் என்பதனை நீ மறந்து விடாதே. நடப்பது ஒவ்வொன்றும் நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கை நமக்கு தருவது ஒவ்வொன்றும் நமக்கான தெளிவான உண்மைகள்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும், எத்தனை விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வந்தாலும் உன்னுடைய தெளிவான சிந்தனைகளினால் நீ எல்லாவற்றையும் எதிர்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. எல்லா விஷயங்களிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே.
அத்தனைக்கும் சேர்த்து வைத்த சந்தோஷமும் அத்தனைக்கும் சேர்த்து வைத்த மகிழ்ச்சியும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான மன உறுதியை நிறைவாக கொடுக்கட்டும். நீ வேண்டி விரும்பியபடி இந்த வாழ்க்கை உனக்கான அற்புதத்தை உனக்கே உனக்கென நடத்தி கொடுக்கட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.